இதுதான் எங்கள் வீட்டு மொட்டைமாடி. ஈவினிங் டைமில் இதுதான் எங்கள் வீட்டு மொட்டைமாடி. நாங்கள் ஈவினிங் டைமில் இங்கே தான் வந்து காற்று வாங்குறதுக்காக வருவோம். நிறைய இங்கே வந்து ஈவினிங் டைமில் நிறைய பேர்ட்ஸ் வரும். பறவைங்கள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். இதுதான் நாங்கள் போடக்கூடிய ஃபஸ்ட்டு லைவு. இதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்ததுன்னா கொஞ்சம் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து எங்களுடைய தோணக்கூடிய ஒரு கற்பனை காட்சிகளை தான் விஷுவலாக எடுத்துகிட்டு வந்து வீடியோஸாக போட்டுட்ருக்கோம். அதில் சிலர் வந்து நிறைய தேவையில்லாத கமெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க. யாரையும் வந்து கே மட்டம் தட்டுறதோ கேவலமாக பேசணுங்கிறதோ எங்களுடைய நோக்கம் கிடையாது. ஏன் அந்த மாதிரி வந்து தேவையில்லாத கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து போட்டுட்ருக்கீங்க? அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு ரொம்ப பெட்டராக இருக்கும். நான் நாங்களும் வந்து ஒரு சின்ன ஒரு யூடியூபர் தான், வளர்ந்து வரக்கூடிய ஒரு யூடியூபர்ஸ். உங்களால் முடிஞ்சால் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டிமோட்டிவேட் பண்ணாதீங்க யாரும், தயவு செஞ்சு. உங்ககிட்ட நான் அதுதான் வந்து கேட்டுட்ருக்கிறேன். உங் நாங்கள் எப்படி வீடியோ மேக் பண்ணுறோம், எந்த மாதிரி ஆப் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் எங்ககிட்ட கமெண்ட்டில் கேட்கலாம். நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். எனக்கு பெருசாக எதுவும் தெரியாது. நானும் சின்ன ஒரு யூடியூபர் தான், வளர்ந்து வரக்கூடிய சின்ன ஒரு கத்துக்குட்டி. அந்த அளவுக்கு பெரிய நாலேஜஸ் எல்லாம் நமக்கு கிடையாது. ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்கிறேன். நீங்கள் இது வந்து நாங்கள் வாக்கிங் போகக்கூடிய ஒரு ஏரியா. பாருங்க, நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஆன்மீக கதைகளை எங்களுடைய ஓன் வாய்ஸ் கொடுத்து நாங்கள் சொல்கிறோம். சில கதைகளை வந்து ஏஎல் வாய்ஸ் கொடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஓன் வாய்ஸ் பிடிச்சிருந்ததா, ஏஎல் வாய்ஸ் பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத சொல்லுங்கள். சில அரசியல் தலைவர்களை நல்ல நோக்கத்துக்காக தான் நாங்கள் வந்து வீடியோ பதிவிடுறோம்,
அவங்க வந்து வந்து பேசுங்க. நான் இங்க கிளி கூப்பிடுறது அவங்களே பேசுங்க.
வீடியோ பதிவு போடுறோம். அதில் உங்களுக்கு என்ன நிறை குறைகளை வந்து நீங்கள் சொல்லலாம்.
நல்லா தூரமா போவோம்.
அதை விட்டுட்டு தேவையில்லாத வந்து தவறான வார்த்தைகளை உபயோகப்படுத்தாதீங்க. நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறது அதுதான்.
கிளியே ஒரு கத்தி
இன்னும் சிலர் என்னன்னா எங்களோட வீடியோ பதிவு நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நம்ம மனுஷனு போகாது.
ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நாள் பொறுத்து அவங்களே நீங்கள் எந்த ஆப்பில் எடிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. எதுக்காக இந்த மாதிரி வந்து அவங்கள கீழே அழுத்துறதுக்கு இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் போராடுறீங்கன்னு தெரியல. ஒரு யூடியூப்பில் சின்ன லெவல்ல இருந்து அவங்க பேசிக்காக வளர்ந்து வர்றது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். நாங்களும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே வந்துன்னு இருக்கோம். போட்டு அழுத்துறாங்க, இப்படி பண்ணாதீங்க அப்படி பண்ணாதீங்க, எ எவ்வளவோ டைரக்ஷன்ஸு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எப்படி பண்ணுறீங்க இந்த ஆப்பை கொஞ்சம் சொல்லுங்கள், கொஞ்சம் அதுக்கான ஐடியாஸ் கொடுங்கன்னு கேட்குறீங்க. உங்களுக்கு வேணுங்கிறத ஓப்பனாக நீங்கள் கேட்கலாம். நான் அதை எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேருக்கு ஷேர் பண்ணுறதுனால தப்பே கிடையாது. அதுக்காக மற்றவங்கள வந்து டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசாதீங்க. உங்களுக்கு என்னெல்லாம் டவுட்ஸ் இருக்கோ அதை நான் வந்து கேட்கலாம். அதை நான் எனக்கு தெரிஞ்ச வகையில் வந்து சொல்கிறேன். இது ஃபஸ்ட்டு லைவு, எனக்கு எப்படி பேசணுன்றது தெரியாது. நான் ஈவினிங் டைமில் வாக்கிங் வரதுனால எங்களோட டெரஸை மட்டும் தான் சுற்றி காமிச்சு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். நெக்ஸ்ட் டைம் இன்னும் ஒரு டூ டேஸில் நான் மறுபடியும் இன்னொரு லைவ் போடுவேன். அதில் சில விலாகு அந்த மாதிரி பிளேசஸையும் நான் உங்களுக்கு காமிச்சு வீடியோஸ் போடுறேன். யாரையும் வந்து மட்டம் தட்டணும், அவங்கள அழுத்தணும், தப்பாக காட்டணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் கிடையாது. அதில் கடுகளவும் எங்களுடைய தாட்ஸ் கிடையாது. நல்ல விஷயங்களை மட்டுமே கொண்டு சேர்க்கறது மட்டும்தான் எங்களுடைய எண்ணங்கள். உங்களுக்கு ஆன்மீக கதைகள் பிடிச்சிருந்ததுன்னா எந்த மாதிரி ஸ்டோரிஸ் பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் நாங்கள் விளக்கம் கொடுக்குறோம். இது சின்ன லைவ் தான். டாக்டர் கலைஞர் அப்படின்னா அவர் தமிழுக்காக என்னெல்லாம் செய்திருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கும் தெரியும். அவர் ஒரு சினிமா துறையை சேர்ந்தவர். அதே மாதிரி ஜெயலலிதா அம்மையாரும் சினிமா துறையை சேர்ந்தவங்க. அந்த சினிமா துறையில இருக்கும்போது அவங்க எப்படி நடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு கற்பனை காட்சியின் வரையில தான் நாங்கள் இமேஜ் கிரியேட் பண்ணி அந்த இமேஜுக்கு மூமெண்ட்ஸ் கொடுத்து ஒரு வீடியோஸ் போடுறோம். எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறேன். அதில் தவறு இருந்தால் சுட்டி காட்டலாம். அதுக்காக தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு நீங்கள் என்ன ஆப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கேட்குறது வந்து மற்றவங்களை வளரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழுத்துறதா தான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்தலாம். நான் அதுக்கு விளக்கம் கொடுப்பேன். எப்போவுமே ஈவினிங் டைம்ல கொஞ்சம் நிறைய பறவைங்க வந்துட்டு இருக்கோம் இங்கே. கிளிங்க வரும், மைனா, கழுகு, அந்த மாதிரி நிறைய பறவைகள் வரும். இன்றைக்கி என்னன்னு தெரியல, எல்லாம் சும்மா பறந்துட்டு இருக்கிறதுக்காண்டி எதுவுமே இங்கே டெரஸில் வந்து உட்காரவே இல்லை. ஒருவேளை நாங்கள் இன்னைக்கு லைவ் போடுறோன்னு தெரிஞ்சு எந்த பறவைங்களும் வரலையா அப்படிங்கிறது தெரியல. ஒரே ஒரு புறா மட்டும் வந்து உட்காந்துருக்குது, அது பாருங்க. நம்மளோட உங்களுடைய ப்ராடக்ட் ஏதாவது சேல் பண்ணணுனாலோ இல்லை உங்களுடைய சேனல் ப்ரொமோட் பண்ணணுனாலோ நம்ம கிட்ட சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணி தருவோம். மேலே வானத்தில் ஒரு அழகான ஈகல் வந்து பறந்துட்டு இருக்குது, தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
அங்க பாரு, அங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு.
என்னால் ஃபோனில் வச்சு அந்த அளவுக்கு எடுக்க முடியல, போகுது தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் லைவ்ல மீட் பண்ணலாம். உங்களுடைய டவுட்ஸை நீங்கள் அதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.
அங்க பாரு, எத்தனை பறக்குது. நான் சொன்ன.